Lord. Megido youth fellowship உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு வேத வசனத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னதுன்னா, சங்கீதம் 23வது அதிகாரம் 4வது வசனம். நான்மரணஇருளின்பள்ளத்தாக்கிலே நடந்தாலும்பொல்லாப்புக்குப் பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். ஸோ பார்த்தீங்களா, நம்ம மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாமல் இருக்கணுமா. ஸோ ஏன்னா நம்மளுடைய தேவன் உண்மையான தேவன். நம்முடைய செஞ்ச பாவங்கள், தவறுகள், அக்கிரமங்கள், இதுக்காண்டி தான் நம்மளுடைய தேவன் வேதனைப்பட்டாங்க. அந்த சிலுவையில் ரத்தம் சிந்தி நம்ம செஞ்ச தவறுகளுக்காண்டி தான் அவங்க அந்த வேதனைகள்லாம் அனுபவிச்சாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் ஒரு மறுரூபமாகணும். ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு உண்மையாக இருக்கணும், சாட்சியாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். தேவன் நம்ம வாழ்க்கையில் பெரிய திட்டங்கள் வச்சுருக்காங்க, பெரிய தரிசனங்கள் வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எந்த தீங்கும் நம்மளுக்கு நேரிடவே நேரிடாது. ஸோ நம்ம வந்து மரண இருளில் பள்ளத்தாக்கு நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஏன்னா எந்தவித பொல்லாப்பும் நம்மளை நேரிடவே நேரிடாது. ஏன்னா அவரோட இரத்த கோட்டுக்குள்ள நம்ம ஒப்பு கொடுத்துருக்கோம், நம்ம பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நம்ம பெற்றிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கையில தேவன் பெரிய காரியங்கள் செய்வாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு சின்ன பிரச்சனைனா உடஞ்சு போயிடுவோம். ஆனால் நம்மளோட தேவன் வந்து பெரிய தேவன். பிரச்சனை காட்டிலும் நம்மளோட தேவன் பெரிய தேவன். ஸோ அப்படி இருக்கும்போது தேவன் எந்த பிரச்சனைகள், எந்த பாடுகள், எந்த இடுக்கண்கள், என்ன சூழ்நிலை வந்தாலும் அதிலிருந்து விடுதலை பண்ண வல்லவர் அவர் ஒருத்தர் மட்டும்தான். ஸோ அவர் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்கள் செய்வாங்க. ஸோ அதனால நம்ம அது நடக்கலை, இது நடக்கலை எதுவுமே யோசிக்க கூடாது. இது வரைக்கும் நம்மளை நடத்திட்டு இருக்காரு, இது வரைக்கும் நம்மளை உருவாக்கி பயன்படுத்துறாரு. ஸோ அதுதான் உண்மை. அவருக்காண்டி நம்ம என்ன பண்றோம், அவருக்காண்டி என்ன ஸ்டெப் எடுக்கோம், என்ன ஊழியம் பண்றோம், என்ன இது பண்ணிட்டு இருக்கோம், நம்ம சபையில என்ன ஊழியம் பண்றோம், நம்ம வெளியில என்ன ஊழியம் பண்றோம். ஸோ ஆண்டவருக்காண்டி நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கோம், ஆண்டவர் நம்மளுக்காண்டி இவ்வளோ பாடுகள் அனுபவிச்சாங்களே, அவங்களுக்காண்டி நம்ம என்ன பண்றோம், தடியும் நம்மை தேய்ச்சோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட ஒரு தேச்சரவாளர்னா நம்ம கூட இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எந்த பிரச்சனைகள், எந்த பள்ளத்தாக்குகள், எந்த இக்கட்டான சுச்சுவேஷன் வந்தாலும் எதையும் குறித்து யோசிக்கவே கூடாது. ஏன்னா நம்மோடு இருக்கிற தேவன் பெரியவர். ஏன்னா நம்ம வாழ்க்கையில தேவன் பெரிய காரியங்கள் செய்வார். ஸோ அதுதான் உண்மை. ஸோ நம்ம அப்படி இருக்கும்போது எந்த பிரச்சனைகள் எது வந்தாலும் நம்ம யோசிக்கவே கூடாது. நம்ம கூட ஏசப்பா இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில ஏசப்பா எல்லாத்தையும் வெற்றி சிறக்க ஏற்கனவே சிலுவையில வெற்றி சிறந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதையும் குறித்து யோசிக்க கூடாது. நம்ம வாழ்க்கையில தேவன் பெரிய காரியங்கள் செய்வாங்க. ஜெபம் செய்வோம். ஏசப்பா, இந்த வேலையை உங்க கரத்துல தருகிறப்பா. ஏசப்பா, எங்களுக்காண்டி அடிக்கப்பட்டீங்கப்பா, நாங்கள் செஞ்ச பாவங்கள் தவறுகளுக்காண்டி நொறுக்கப்பட்டீங்களப்பா. ஒரு விசை கண்ணோக்கி பாருங்கப்பா, ஒரு விசை மனம் இறங்குறாச்சா. ஏசப்பா, இங்க இதை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உங்க கரத்துல தருகிறப்பா. ஒரு விசை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ஒரு விசை சுத்திகரிங்கப்பா. ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமா இருக்கணும் ராஜா. எந்த பிரச்சனைகள், எந்த சூழ்நிலைகள் என்ன வந்தாலும் ஏசப்பா உம்மை நோக்கி பார்க்குற மகனா மகளா இருக்கணும் ராஜா. சுச்சுவேஷனை மாத்துங்க ராஜா, அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. அதே போல வேலைக்காண்டி எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில வழிவாசலை உண்டு பண்ணுங்கப்பா. நெடுநாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்குன்னு சொல்லிட்டீங்களா ராஜா. சூழ்நிலைகளை மாற்றுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. அதே போல குழந்தை பாக்கியத்துக்காண்டி காத்துட்டு இருக்க ஒவ்வொரு வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. மருத்துவரால் கூடாதது ராஜா, உம்மால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ராஜா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. உம்முடைய சித்த நோக்க திட்டம் ஒவ்வொரு வாழ்க்கையில வெளிப்படணும்ப்பா. அதே போல வாலிப சகோதர சகோதரி நம்ம கரத்துல தருகிறப்பா. வருகிற நாட்கள்ல நான் வாலிபர்களை எழுப்பி கொண்டு வாங்க ராஜா. ஏசப்பா, நம்ம பண்ற ஒவ்வொரு பிரயாசத்தையும் ஆசீர்வதிங்க. இதன் மூலமா நிறைய வாலிபர்களை எழுப்பி கொண்டு வாங்க ராஜா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. நிறைய உயிருள்ள சாட்சிகளை எழுப்புங்க ராஜா. உம்முடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. நீங்க அப்படியே செய்யப்படுறதுக்கு நன்றி ராஜா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.